வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்கும் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் கொடுப்பனவு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கவும் இந்த வாரத்துக்குள் உரிய தொகையை செலுத்தி முடிக்கவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய பேரிடர் மேலாண்மை கூட்டத்தில் பங்கேற்ற போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் தேசிய பேரிடர் மேலாண்மை கூட்டு பொறிமுறையை உருவாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பதிமூன்றாம் இலக்க இலங்கை பேரிடர் மேலாண்மை சட்டத்தை திருத்துதல் தொடர்பான தொடர்புடைய ஆவணமும் சமர்ப்பிக்கப்பட்டது. மேலும் மத்திய மலைநாட்டை பாதுகாப்பதற்காக அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் அபாய வலயத்தில் பதினையாயிரம் வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் அந்த மக்களுக்கு எட்டாயிரம் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சம்பந்தப்பட்ட பங்குதாரர்கள், தோட்ட உரிமையாளர்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்த தோட்ட பகுதிகளில் மண் சரிவு அபாயத்தை குறைப்பதற்காக வடிகால் அமைப்புகளை நிர்மாணித்தல் மற்றும் புதுப்பித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கான சான்றிதழ் பொறிமுறையை நிலவுதல் மற்றும் பரிந்துரைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பேரிடர் காரணமாக ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதத்தை ஈடு செய்ய மக்களுக்கு ரூபாய் ஏழு தசம் ஐந்து ஒன்று மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் மறு காப்பீட்டு மீட்பு ரூபாய் ஒன்று தசம் நான்கு இரண்டு மில்லியன் என்று தெரிய வந்துள்ளது. அதன்படி அரசாங்கத்துக்கு ரூபாய் ஐந்து தசம் ஏழு ஒன்பது மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் நிதி அமைச்சு செயலாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கான புதிய பயணிகளின் முனைய கட்டடம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் வைபவம் நேற்று நடைபெற்றது. யாழ்ப்பாண விமான நிலைய தலைவர் சமன் அமரசிங்க, விமான நிலைய இணை முகாமைத்துவ தலைவர் சஞ்சீவ அமரபதி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்துக்கான அடிக்கல்லினை நாட்டி வைத்தனர். புதிய முனைய கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கட்டம் இரண்டுக்கான வேலைகள் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திட்டமிடப்பட்டுள்ளது. முனைய திட்டத்தின் இரண்டு கட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்படும் மொத்த முதலீடு எழுநூறு மில்லியன் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. முன்னர் பலாலி விமான நிலையம் என்று அழைக்கப்பட்ட யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் பிரிட்டிஷ் ஆயுத படைகளால் பலாலியில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தில் நிறுவப்பட்டது. இதேவேளை இந்தியாவிற்கான அதன் முதல் விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் பத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் இலங்கை வந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு லட்சத்தை கடந்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தின் மத்தியிலும் சுற்றுலா பயணிகளின் இலங்கை வருகை தருவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுலா அமைச்சின் தகவலின்படி நேற்று வரை இருபத்தி இரண்டு லட்சத்தி எட்டாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதிகளில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் இருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை நாலு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆகும். ஜெர்மனியில் இருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி பன்னிரண்டு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவில் இருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராஜ்யத்தில் இருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். அதேவேளை ஆஸ்திரேலியாவில் இருந்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு சுற்றுலா பயணிகளும், சீனாவில் இருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது சுற்றுலா பயணிகளும், பிரான்சில் இருந்து ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அத்துடன் டிசம்பர் மாதத்தின் முதல் பதினோரு நாட்களில் எழுபதாயிரத்தி இருபத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்து வருகின்றமையால் சில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே முத்துயன் கட்டு குளத்தின் நீர்மட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் அதன் ரேடியல் கதவுகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு வெளியிட்ட அறிவிப்பில், நைனாமடு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் மழையால் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் முத்தியன் காட்டு குளத்தின் ரேடியல் கதவுகள் தொடர்ச்சியாக திறந்த நிலையில் வைக்கப்படும். இதன் காரணமாக கீழ்ப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக மன்னக்கண்டல், வசந்தபுரம் பகுதிகளில் உள்ளவர்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நீர்மட்டம் உயர்வதை கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலர்கள் அல்லது பிரதேச செயலாளர் அவர்களுக்கு தகவல் வழங்கி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளவும். அதே போன்று பண்டாரவன்னி பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். வவுனியா வடக்கு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் குருவிச்சை ஆற்றில் நீர்மட்டம் உயர வாய்ப்புள்ளது. நீர்மட்டம் உயர்வதை நீங்கள் கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலகர் மற்றும் பிரதேச செயலாளர் அவர்களுக்கு தகவல்களை வழங்கி தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனர்த்த நிவாரண உதவியாக உலக வங்கியிலிருந்து நூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவி இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளதாக இலங்கை வங்கி அறிவித்துள்ளது. அத்தோடு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலக வங்கி குழுமம் ஆழ்ந்த துயரம் கொள்வதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனர்த்தத்தின் போது இலங்கையர்கள் காட்டிய குறிப்பிடத்தக்க மீள்தன்மைக்கு மற்றும் உயிர்களை காப்பாற்றுவதற்கு மீட்பு முயற்சிகளை தொடங்குவதற்கும் அரசாங்கம் மேற்கொண்ட விரைவான நடவடிக்கைகளுக்கு உலக வங்கி பாராட்டு தெரிவித்துள்ளது. உலக வங்கி நூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவி சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுகாதார பாதுகாப்பு, நீர், கல்வி, விவசாயம் மற்றும் இணைப்பு உட்பட அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உள்கட்டமைப்பு மீட்டெடுக்கவும் சீரமைக்கவும் உதவும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. பேரிடர் இடர் குறைப்புக்கான உலகளாவிய வசதியுடன் இணைந்து ஒரு உலகளாவிய விரைவு பிந்தைய பேரழிவு சேத மதிப்பீடு ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விரைவு மதிப்பீடு ஆரம்ப முடிவுகளுக்கு தகவல்களை வழங்குவதற்கும் பதில் மற்றும் மீட்பு முயற்சிகளை இலக்காக மேற்கொள்வதற்கும் பேரழிவு தாக்கங்களின் நம்பகமான மதிப்பீடுகளை வழங்கவும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் வாழ்வாதாரங்களை மீட்டெடுக்கவும் பொருளாதார மீட்சியை துரிதப்படுத்தவும் வலிமையான, பாதுகாப்பான மற்றும் மீள்தன்மை கொண்ட சமூகங்களை மீண்டும் கட்டியெழுப்பும் உலக வங்கி குழுமம் உறுதியுடன் உள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மத்திய மற்றும் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நந்தகுமார் தக்ஷி தொண்ணூறு நாள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்ட நந்தகுமார் தக்ஷியுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றவியல் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த போலீசார் சார்ஜென்ட் சந்தேக நபருடன் பிஸ்கட்டை இரண்டாக உடைத்து கை சைகைகள் மூலம் செய்திகளை பரிமாறிக்கொண்டமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் சார்ஜென்ட் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றவியல் பிரிவு விசாரணைகளையும் நடத்தி வருகின்றது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் பிரதான சந்தேக நபரான இஷாரா சிவந்தியை போல் தோற்றமளித்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தக்ஷி என்ற பெண் நேபாளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அவரது கடவுச்சீட்டினை பயன்படுத்தி இஷாரா சிவந்திக்கு மற்றொரு போலி கடவுச்சீட்டினை உருவாக்கி துருக்கிக்கு சென்று பின்னர் மலேசியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்கள் அழிந்து போயுள்ளதாக பதிவாளர் நாயக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்களை வழங்குவதற்காக நடமாடும் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜல்தீபன் தெரிவித்துள்ளார். பேரிடரை எதிர்கொண்ட சுமார் இரண்டு தசம் இரண்டு மில்லியன் மக்களில் குறைந்தது ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் பிறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்கள் இல்லாமல் போயுள்ளதாக திணைக்களம் மதிப்பீடு செய்துள்ளது. எனவே பேரிடரால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு ஒரு நாள் துரித சேவையின் கீழ் இந்த பதிவு சான்றிதழ்களை இலவசமாக வழங்கப்படுகின்றது.
நடமாடும் சேவை திட்டத்துக்கு இணைவாக மண் சரிவு மற்றும் வெள்ளத்தில் இறந்தவர்களுக்கும் காணாமல் போனவர்களுக்கும் பதிவு செய்யப்பட்ட இறப்புச் சான்றிதழ்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் செயற்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் சில மாவட்டங்களிலும் இந்த நடமாடும் சேவை செயல்படுத்தப்படும் என்று பதிவாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்களை வழங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்தால் வழங்கப்படுகின்றது. தற்போது முல்லைத்தீவு மற்றும் கண்டி மாவட்டங்களில் இந்த நடமாடும் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் தற்போது பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்கள் இல்லாத நபர்களின் தரவு மற்றும் தகவல்களை சேகரிக்கும் பணிகள் மாவட்ட துணை பதிவாளர்கள் மூலம் மேற்கொள்ளப்படுகின்றன. அடுத்த ஜனவரி மாத இறுதிக்குள் பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பதிவாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.